ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் குறைஞ்சிருக்கு. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு, ஒரு கிராமுக்கு முப்பத்தி மூணு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு, ஒரு சவரனுக்கு இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty four carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி முந்நூற்றி பதினாறு, ஒரு கிராமுக்கு நாற்பத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி twenty two carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க.